வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்கின்ற இந்த சாலை திருக்கழுக்குன்றத்திலிருந்து மதுராந்தகம் செல்லுகின்ற சாலை. இந்த சாலையிலிருந்து சுமார் 100 அடி தொலைவில் இந்த மண் சாலையை ஃப்ரண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, விளாகம் என்ற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதுதான் இந்த ப்ராப்பர்ட்டியுடைய பிரிண்டேஜ். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா 300 அடி. பாருங்க, இந்த சாலை பார்த்தீங்கன்னா 30 அடி சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பொது சாலை தான். பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. வாங்க, நம்ம இந்த ஃபார்ம் லேண்டை உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, இது முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். இதனுடைய எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட். 80 80 சென்டாக கூட பிரித்து விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நம்ம 2 பேர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா 9 வகையான கொய்யா மரங்கள், மாமரம், சப்போட்டா, நெல்லி, தென்னை போன்ற அனைத்து வகையான மரங்களும் நல்ல பலன் தரக்கூடிய மரங்களும் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுது அனைத்து மரங்களும் விளைச்சல் தரக்கூடிய நிலையில் இருக்கின்றது. பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு உகந்த ப்ராப்பர்ட்டி இது. இங்கிருந்து எளிமையாக பயணம் செல்லக்கூடிய வகையில் மதுராந்தகம், திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு, ECR போன்ற அனைத்து பகுதிகளுக்கும் மிக சீக்கிரமாக செல்லக்கூடிய ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டருக்குள்ளவே இந்த இடங்களுக்கு எல்லா இடத்துக்கும் நம்ம செல்லலாம். இந்த ஒரு சென்டான பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, இதில் ஒரு ஃப்ரீ EB service இருக்கின்றது. இது முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். சப்போட்டா மரத்தில் பாருங்க, ஒரு அருமையாக காயெல்லாம் காய்ச்சிருக்கு.
இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். தேவை உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.